அனுமன் ஜெயந்தியையொட்டி ராஜ அலங்காரத்தில் ஆஞ்சநேயர். மார்கழி மாத அமாவாசை அன்று அனுமன் பிறந்ததால் அன்றைய தினம் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. கோவை பீளமேட்டில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலில் சுவாமிக்கு ராஜ அலங்காரம் செய்யப்பட்டு மஞ்சள், சந்தனம், பன்னீர், தயிர், பால், தேன், திருமஞ்சனம், வாசனை திரவியம் உள்ளிட்ட பதினாறு வகை திரவியங்களாலும் ஆயிரம் குடம்பால் கொண்டு பிரம்மாண்ட அபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக உலக நன்மை வேண்டி நாம சங்கீர்த்தனத்துடன் யாகம் நடத்தப்பட்டது. அதிகாலை முதலில் பனிப்பொழிவையும் பொருட்படுத்தாது ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசித்தனர். ஜெயந்தி விழாவையொட்டி ஆஞ்சநேயர் சன்னதி முழுவதும் பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஜெய் சீதாராம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் கலியுகத்து அர்ச்சாமூர்த்தியாம் ஸ்ரீ ராமபிரான் அயோத்தி மாநகரில் ஆலயம் கொள்ளக்கூடிய இந்த அற்புதமான சமயத்தில் அனுமத் ஜெயந்தி வைபவம் மிக கோலாகலமாக இரண்டு நாள் வைபவமாக மார்கழி மாதம் அமாவாசை நாள் மூலா நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயன் அவதரித்தார். ஒவ்வொரு வருஷமும் அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயர் இங்கே ஆலயம் கொண்டு இந்த இருபதாவது வருஷ மகோத்சவம் கோலாகலமாக நடந்துருக்கு. நேற்றைய தினம் உலக நன்மைக்கான யாகம், மகாசாந்தி ஹோமம், பிரம்மாண்டமான அபிஷேகம், சுவாமி மேனி குளிர குளிர பதினாறு விதமான திரவியங்களாலும் கொப்பரை கொப்பரையாக பஞ்சாமிர்தம், ஆயிரத்தி எட்டு குடங்கள்ல பாலாபிஷேகம் சொல்லி பிரம்மாண்ட அபிஷேகம், நாம சங்கீர்த்தன பஜனை, நான்கு வேதங்கள் ஒலிக்க வைகானச ஆகம முறைப்படி யாக யஜ்யங்களுடன் விசேஷமான திருமஞ்சன வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்று இன்று அமாவாசை இந்த நாளில் வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு தரிசனமும் ஆசீர்வாதமும் இன்றும் அன்னதானமும் சுவாமி விசேஷமாக அனுகிரகம் பண்ணின்றிருக்கார். கோவை கோயம்புத்தூர் கொங்கு மாநகரில் பீளமேடு ஸ்ரீ அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயராக ஒவ்வொரு சனிக்கிழமைகளையும் ராஜ அலங்காரம், வெண்ணெய் காப்பு அலங்காரம்னு மிக சிறப்பாக சுவாமி நடத்தின்றிருக்கார். எல்லோரும் அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயனை சேவிக்க வாங்கோ. ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம்.